வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் பனங்காய் பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு எழு எழுநூற்றி ஐம்பது எம்எல் எடுத்திருக்கிறேன் பாருங்கோ. அதுக்கு அவித்த கோதுமமா ஒரு சுண்டு, அவிக்காத கோதுமமா ஒரு சுண்டு, ஒரு கப் சீனி, மூணு ஒரே கப்பில் எடுத்திருக்கிறேன். மஞ்சள் சீனி எடுத்திருக்கிறேன். நான் பனங்காளி காய்ச்ச போகிறேன். அடுப்பில் வச்சு காய்ச்சிக்க தான் சீனியும் போட்டு காய்ச்சணும். காய்ச்சிக்க காட்டுறேன். மற்றது குழைக்கையும் தச்செல்லாம் மா காணாட்டி நாங்கள் எடுத்து போட வேணும். களி எங்களுக்கு கையில் போடுற பதம் பேர் மட்டும் ரெண்டும் பார்த்து மிக்ஸ் பண்ணி போடணும். சரியான அளவுகள் எனக்கும் சொல்ல தெரியல, உள்ள அளவுகள் இல்லை தானே, கை கணக்கு தானே. ஆனால் இப்போ நான் ஒரு சுண்டுமா அவிச்சமா ஒரு சுண்டு அவிக்காத கோதுமமா மற்ற சீனி பனங்களி என்னை காய்ச்சிட்டு பார்ப்போம் அளவை. வேறுங்கோ பனங்களியை விட்டு நல்ல வடிவாக அப்படி கிண்ட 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 கீழே அப்படியே இறங்கி நிற்குது. இனி காய்ச்ச வேணும். அடுப்பை மெல்லிய சூட்டில் வச்சு காய்ச்சுங்கோ. ரெண்டு மூணு கொதி வந்த உடனே சீனியையும் போட்டு மிக்ஸ் பண்ணி காய்ச்சிடலாம். எல்லாம் கீழே இறங்கிட்டு இதுக்கு வடித்து காய்ச்சுறது நல்லா. அதுக்காண்டி நான் வடிகட்டி, ஆனால் நல்ல பனங்காய் வாசம்தான் வருது. ஊரில் நாங்கள் பனங்காய் பிணியக்க வர வாசம்தான் வருகிறது. ஓகே, இனி வடிகட்டிட்டேன். அடுப்பை ஒன்றில் விட்டுருக்கிறேன். கொஞ்சம் கூட்டி போட்டு கொதி வர சீனி போடணும். சீனி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் சூடான அப்புறம் கொஞ்சம் கொதி வந்த அப்புறம் ஆக கொதிக்கக்கூடாது, நிப்பாட்டின்னு ஆறின அப்புறம் தான் நாங்கள் மா விட்டு குழைக்கணும். கொதி வர துவங்கிட்டுது. அப்போ நாங்கள் இனி எடுத்து வச்ச சீனியை போடுவோம். சீனி நாங்கள் வாயில் வச்சு பார்க்கணும், எங்கே இனிப்புக்கு ஓகேயான்னு சொல்லி காணாட்டி போடலாம். நான் இப்போ ஒரு சுண்டு போட்டேன்னா வாயில் வச்சு பார்த்துட்டு இனிப்பு காணாட்டி போடுவேன். அது எங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். இப்படியே இன்னும் கொஞ்சம் நிரம்பிடணும். சீனி கரையட்டும். கரைய விட்டுட்டு ஒரு துளி உப்பு போடணும். அது எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுவைக்கு சும்மா ஒரு கொஞ்சம் போட்டு சுவைக்கு நல்லா இருக்கும். மற்றது எங்களோட இதன்படி என்ன சாப்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் உப்பு உள் உப்பு இல்லாமல் குப்பையிலன்னு சொல்லுவீங்க. அதனால் என்ன செய்தாலும் இனிப்போ உரைப்போ என்ன இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டு தான் செய்கிறது. அது எங்களோட வளமை தானே.
ஓகே, இன்னும் கொஞ்சத்தால் நிப்பாட்டிட்டு ஆற விடணும். ஆற விட்டுட்டு மா குழைப்போம். மாவுக்குள்ளே விட்டு குழைப்போம். குழைக்க காட்டுறேன் பாருங்கோ. பனங்களி நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இனி அடுப்பை எங்கால அடுப்பு நிப்பாட்டிட்டேன். எங்கால தள்ளியாச்சு. இனி ஆற வேணும். ஆறினா பிறகு குழைக்கலாம். ஆறினா பிறகு குழைக்க வேணும். நான் வாயில் வச்சு பார்த்தேன்னா இனிப்பு எனக்கு ஒரு கப்பு மஞ்சள் சீனி போட்டது இனிப்பு காணாது. பிறகு வெள்ளைக்கட்டி சீனி ரெண்டு போட்டேன் நான். மற்ற ஒரு கொஞ்சம் உப்பு போட்டது, அது சுவாக்கி போடுறது. ரெண்டு வெள்ளைக்கட்டி சீனி போட்டு இனி மா ஆறினா பிறகு குழைக்க காட்டு. பனங்களி ஆறிவிட்டது. நாங்கள் இனி இது பச்சை கோதுமைமா அரைவாசி போடுறேன் முதல். மிச்சம் அவித்த கோதுமைமா ஒரு சுண்டில் அரைவாசி போட்டுட்டு குழைக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி கூட அப்புறம் கடைசியில் கைவிட்டு தான் குழைக்க வேணும். நான் துவக்கத்தில் தடியால் கிண்டி காட்டுறேன். இனி இப்படி குழைக்க வேணும். குழைச்சிட்டு அங்கண்ட இது பனங்களுக்கு ஏற்ற மாதிரி போட வேணும். இப்போ நான் ஒரு சுண்டில் அரை சுண்டு அவித்த கோதுமைமா அரை சுண்டு அவிக்காத கோதுமைமா போட்டு கிண்டுறேன். பாருங்க, இந்த பதத்துக்கு வந்திருக்கு. மிச்சம் கிண்டினா சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போட்டு குழைக்க போகிறேன். சில நேரம் கூடும், சில நேரம் குறையலாம். என்ன அளவுக்கு வருதுன்னு பார்ப்போம். நான் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் பிடிச்சி வச்சிருக்கிறேன். மற்றெல்லாம் கிடக்குது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக ஃபுல்லாக போடக்கூடாது. அப்படியே குழைக்க வேணும். உங்களை பலகாரம் போடுற பதம் பெற மட்டும் குழைக்க வேணும். குழைச்சிட்டு காட்டுறேன். குழைச்சிட்டேன் பாருங்கோ. ஆனால் நான் ஒரு சுண்டுமா எடுத்து இது இந்த பேணியால் தான் நான் ஒரு சுண்டு எடுத்தேன். நான் எனக்கு அதில் கொஞ்சம் மிஞ்சிருக்கு பாருங்கோ. அவிச்சமாக கொஞ்சம், பச்சைமாக கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழைச்சா ரெண்டுலேயும் மிஞ்சிருக்கு. இதே அளவுலாம் சீனி எடுத்தேன் நான். சீனி நான் கொஞ்சம் காணாதண்டு வெள்ளை கட்டியில் ரெண்டு சீனி போட்டேன் நான். சின்னாக்கள்லானே கொஞ்சம் இனிப்பு சாப்பிடுவினம் தானே, அது இனிப்பு எங்கண்ட தேவைக்கேற்ற மாதிரி போடலாம். பணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மா போடணும். நான் ஒரு சுண்டு எடுத்து எடுத்து இவ்வளோ மா மிஞ்சி இருக்கு எனக்குது. மற்ற குழைச்சிட்டேன். அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் சூடாக்கி வர மட்டும் இதை மூடி வைக்க போகிறேன். எண்ணெய் சூடானோடனே போடணும். போடைக்க காட்டுறேன் பாருங்கள். நான் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டேன். இப்படி போடணுமா? கணக்கை பெருசு பெருசாக அள்ளி போட வேண்டாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கிள்ளி கிள்ளி போட்டால் சரி. நான் ஏற்கனவே பனங்காய் பிரியாணி சுட்டுட்டேன். இது உங்களுக்கு நான் போட்டு காட்டுவேன் வந்துட்டு முழுக்க போட்டுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, சுட்டு வச்சு கிடக்கு பனங்காய் பணியாரம். பாருங்க, மற்ற சுட்டு விட்டு காட்டுறேன் பாருங்கோ. நான் இன்றைக்கு ரெண்டு விதமாக பனங்காய் பணியாரம் சுட்டுருக்கேன். இதுக்கு நான் பனங்காய் பணியார களியும் அவித்த கோதுமை மாவும் பச்சை மாவும் சீனியும் போட்டு குழைச்சி சுட்டது. ஓகே, இது சாடையாக கயத்தன்மை இருக்குது, கைக்காது கயத்தன்மை இருக்குது. இதுக்கு நான் வித்தியாசமாக ஒன்றும் இல்லை, தேங்காய் பால் கொஞ்சம் விட்டேன் நான். அதே இதுக்கு தான் கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு மீதம் கொஞ்சமாக மிங்கி இருந்ததல்லோ, ஒரு சுண்டில் கொஞ்சமாக ரெண்டுலேயும் அவிச்ச மாவும் கோதுமாவும் மிச்சம் இருந்தது. அதுக்களவாக கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு மிக்ஸ் பண்ணிட்டு செய்தேன் நான். பாருங்கோ, ஏன்னு சொன்னால் இது சாடியாக கயத்தன்மை சாடியாக இருக்குது. ஊர் முறைப்படி செய்தனுடைய சாடியாக கயத்தன்மை இருக்குது. ஊரில் கேட்குறதுல இங்கே சாடியாக இருக்குது. பிள்ளைகள் பெருசாக விரும்பாயினா நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்யக்க தேங்காய் பால் கொஞ்சம் விட்டு செய்யுங்கோ, இல்லை தேங்காய் பூவும் போடலாம். போட்டு செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. பிள்ளைகள் சாப்பிடணும் தான், அதுதான் எங்களுக்கு முக்கியம். அப்போ இது நான் அவைக்காண்டி செய்தது, இது எங்களுக்கு செய்தது. கீ பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் அவைகளுக்கு சும்மா கீழ் வீட்டு பிள்ளை சொன்னால் தனக்கு ஊர் முறைப்படி தான் பனங்காய் பணியாரம் செய்து எடுத்தாங்கோ, கைச்சாரும் பரவாயில்ல, பனங்காய் பணியாரம் சாப்பிட்டு தானே நாங்கள் சண்டை காலத்துல எல்லாம் வாழ்ந்த நாங்கள் உயிரை கையில் பிடிச்சோண்டு ஓடினாங்க. அதுக்காண்டி தனக்கு தேங்காய் பால் ஒன்றும் சேர்க்காம ஊர் முறைப்படி செய்தாங்கோண்டு. அப்போ கோதுமைமா அவிச்ச கோதுமைமா பச்சைமா பனங்காய் களி மூன்றும் தான் இதுக்கு சேர்த்தது. சீனி சேர்த்து செய்தது. இதுக்கு மட்டும் கொஞ்சம் நான் பால் விட்டேன். ரெண்டு ரெண்டையும் பாருங்கோ, கலரே மாறிது. இது நல்லா இருக்குது. இது தேங்காய் பால் விட்டாடியா கொஞ்சம் கலர் மாறிட்டு. பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுங்கோ. இப்படி நான் நீங்கள் ஊர் ஞாபகம் வேணுமெண்டா இப்படி செய்து சாப்பிடணும். நான் நார்மலாக செய்யக்க இதை செய்து விட்டுட்டு போகிறது தனித்தனியாக செய்யலான்ட்டு சரி வீடியோ கண்டபடியாக ரெண்டையும் செய்து காட்டுவோன்ட்டு இதுக்கு விட்டு பிள்ளை கேட்டபடியாக அவக்கும் எனக்கும் அக்கம் பக்கம் தாக்களும் கொடுத்து சாப்பிடலாம், பிரச்சனை இல்லைன்ட்டு. இது பிள்ளைகளுக்கு எப்படின்னா சாடியாக கயிறு இருக்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கின்றபடியாக கொஞ்சம் தேங்காய் பால்லாம் சேர்த்தேன். ஓகே, சாப்பிட்டுட்டு செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்க. Okay friend.